ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல ஆந்திரா ஸ்டைல ரொம்ப வித்தியாசமா காரசாரமா ஒரு சுண்டக்காய் உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? சுண்டக்காவே சாப்பிடாத குட்டீஸ்க்கு கூட இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு 200 கிராம் சுண்டக்காவை நல்லா இடிச்சிட்டு கழுவி வச்சுக்கலாம். கடாயில 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு ரெண்டும் நல்லா நிறம் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகா, 2 வர மிளகா சேர்த்துட்டு வெங்காயம் நிறம் மாதிரி வர்ற வரைக்கும் ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம ஏற்கனவே கழுவி வச்சிருக்க சுண்டக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. 5 நிமிஷம் மீடியம் ஹீட்ல வச்சு சுண்டக்காவை கண்டிப்பா வதக்கணும். அப்பதான் சுண்டைக்காயோட கசப்பு தன்மை தெரியாம இருக்கும். இப்ப அது கூட ஒரு 4ல இருந்து 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதுவும் நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். சுண்டைக்காயோட கசப்பு தன்மை குழம்புல தெரியாம இருக்கணும்னா கண்டிப்பா நீங்க 5ல இருந்து 7 நிமிஷம் இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்க வேண்டி இருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆறுறதுக்காக விட்டுடலாம். நான் ஏற்கனவே கடலைப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருந்தேன். அதை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கூடவே நம்ம சுண்டைக்காயும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூவி சின்ன சின்ன உருண்டைகளா புடிச்சு ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே கடாயில 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா அதுல 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா அதுல 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடி பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. மீடியம் ஹீட்ல வச்சு ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சு வர வரைக்கும் அதை வதக்கணும். இப்ப அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசம் போற வரைக்கும் எண்ணெயில அதை நல்லா வதக்கிட்டு நான் ஏற்கனவே ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அது கூட அரை டம்ளர் தண்ணியும் மிக்சியை நல்லா கழுவிட்டு அந்த பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இது குழம்புக்கு ஒரு நல்ல ஃபிளேவரை கொடுக்கும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்க உருண்டைகளை அது கூட சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்கிறதுக்காக விட்டுடலாம். ஆஸ் யூஷுவல் ஃபைனல் டச்சா பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா சுட சுட சாதத்துக்கு சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பர் யம்மியா ஒரு சுண்டைக்காய் உருண்டை குழம்பு ரெடி. பாய்.